வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Kavitha. இன்னைக்கு நான் எங்க நிக்கிறேன்னா இத்தாலியில நிக்கிறேன். இத்தாலியில ஜெனோவா என்ற ஒரு இடத்துல நிக்கிறேன். இந்த இடத்துல வந்து இன்றைக்கு பஸ்ஸில் தான் பயணம் செய்ய போறோம். பஸ்ஸில் போய் சில சில முக்கியமான இடங்கள், வித்தியாசமான இடங்கள் இருக்குது, பார்க்க போறோம். முதல்ல நாங்கள் என்னத்தை பார்க்க போறோம்னு வீடியோக்குள்ள வாங்க போகலாம். இந்த இடத்துல ரோட் சைட் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்கள். எங்களோட ஊர்கள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில மார்க்கெட் போடுற மாதிரி இங்கே சனிக்கிழமையில மார்க்கெட் போடுறாங்க. இந்த இடத்துல வந்து நிறைய சீப்பான ப்ரைஸில் நிறைய அழகான சாமான்கள் வாங்கலாம். மார்க்கெட்டில் வாங்குற மாதிரியே வாங்கலாம். உள்ள உள்ள என்ன என்ன இருக்குது, என்னென்ன சாமான்கள் எங்களுக்கு தேவையான மாதிரி இருக்குதுன்றதை வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். இந்த இடங்கள்ல பெண்களுக்கு தேவையான பிளவுஸ்கள், டொப்புகள், ட்ரௌசர், அதோட சேர்த்து சின்ன குழந்தைகளுக்கு கிச்சனுக்கு தேவையான ஐட்டங்கள், எங்களுக்கு நாளாந்தம் என்னென்ன தேவையோ அப்படியான சாமான்கள் இருக்குது. எல்லாம் 1 யூரோ, 2 யூரோ, 5 யூரோ, 10 யூரோ அப்படி குறைஞ்ச சீப்பான ப்ரைஸில் தான் இருக்குது உள்ள. இந்த இடத்துல மட்டும் இல்லை இப்படி மார்க்கெட் இருக்குது. இத்தாலியில் இருக்கிற எல்லா பெருநகரங்கள்லையும் இப்படியான மார்க்கெட் இருக்குது. சனிக்கிழமையில மதியம் 12:30ஓட இந்த இடம் எல்லாம் க்ளோஸ் பண்ணி எடுத்துருவாங்க. இப்போ நாங்கள் வந்த டைம் இப்போ 12 மணி ஆகுது. ஆனால் இப்போவே எல்லாம் கட்ட தொடங்கிட்டாங்க. நீங்கள் இந்த இடங்களுக்கு வாரதா இருந்தால், இப்படியா பார்க்க உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நேரத்துக்கு வந்து பார்க்கலாம். அழகழகான நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குது.
இப்படியான எங்களுக்கு அளவான உடுப்புகள் எல்லாம் 10 யூரோ போட்டிருக்கு. இதில் நாங்கள் விதம் விதமாக பார்த்து செலக்ட் பண்ணலாம். கொட்டன் இருக்குது, வேறு வேறு துணிகள் எல்லாம் இருக்குது. சைஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் இருக்குது. பார்க்க அழகாக இருக்குது எல்லாமே. எங்களோட வீட்டுக்கு தேவையான, கிச்சனுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. நல்ல நல்ல பாத்திரங்கள் எல்லாம் இருக்குது. கடைகளில் சிலதுகள் தேடி வாங்க இயலாத சாமான்கள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. அழகான நல்ல பெரிய குண்டால குண்டால சட்டிகள் இருக்குது. குட்டியாக அப்பச்சட்டி மாதிரி சட்டிகள் இருக்குது. அதே நேரம் எங்களுக்கு தோசை சுடுற மாதிரி சட்டிகள் எல்லாம் இருக்குதுங்க. விரும்பினா நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறவங்க வந்து பார்க்கலாம். எல்லாம் நல்ல பாரமாக நல்ல குவாலிட்டியாக பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. எல்லாம் மூடியோடவும் இருக்குது. அதுக்கேற்ற சைஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மூடிகளும் பெற்றுக்கொள்ளலாம் இங்கே.
நாங்கள் கோயில்களில், தீர்த்தம் திருவிழாக்களில் பார்க்குற மாதிரி நிறைய பூக்கடைகள் இங்கே இருக்குது. இப்போ நிறைய இடத்துல இந்த பூக்கள் விற்கிறது குறைவாக இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சைஸ் சைஸாக, கலர் கலராக, பார்க்கவே அழகாக, நிறைய பார்க்கவே ரியலான பூக்கள் மாதிரியே இருக்குது. இந்த இடங்கள்ல எல்லாம் விலை குறைவு தான். 1 யூரோ, 2 யூரோ அப்படியான பொருட்கள் தான் இந்த இடத்துல இருக்குது. எல்லாம் இந்த தோடுகள், முத்துக்கள் போன்ற பொருட்கள் எல்லாம் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி மாலைகளாக, முத்து மாலைகளாக கட்டக்கூடிய மாதிரி நிறைய வச்சிருக்கிறாங்க. தோடுகளுக்கு நாங்களாவே கிரியேட் பண்ணி எதையாவது போடுறதுக்குரிய மாதிரி அந்த கொலுகள் போன்ற நிறைய வகையான பொருட்கள் இந்த இடத்துல இருக்கு. ஸ்டைலுக்கு பேர் போன இத்தாலி. அதே மாதிரி நல்ல ஸ்டைலிஷான பொருட்கள் எல்லாம் சீப்பான ப்ரைஸில் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 யூரோவுக்குரிய சாமான் தான் இந்த இருக்கிறது.
Orologio per mano?
இந்த இடத்துல இந்த கவரெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 யூரோ, 4 யூரோ, 5 யூரோ, 2 யூரோ அப்படி ஒரு ஒரு விலைக்கும் இருக்குது. எல்லா வகை ஃபோனுக்கும் இருக்குது இதில் கவர். ஐஃபோனாக இருக்கட்டும், சாம்சங்காக இருக்கட்டும், என்ன வகை ஃபோனாக இருந்தாலும், என்ன சைஸாக இருந்தாலும் இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்க்கவே அழகாக இருக்குது, எல்லாம் வித்தியாசமாக நல்லா இருக்குது. அவருக்கு தேவையான அழகான செப்பல்கள் இருக்குது. பார்க்க விதம் விதமாக வித்தியாசமாக இருக்குது. நல்ல விலை குறைவாயும் இருக்குது. ஒரு ஒரு விலையிலையும் இருக்குது. இந்த 37லேருந்து 38 சைஸுக்கு 30 யூரோ. நாங்கள் கேட்டு குறைச்சும் இங்கே அவங்களோட கதைச்சி வாங்கி கொள்ள முடியுமா இருக்கும் இங்கே இந்த இடத்துல. நிறைய இடங்கள் இருக்குது. அந்த இடங்களுக்கும் போய் பார்க்கக்கூடிய மாதிரி வழி அழகானது இருக்குது. இங்கே எல்லாம் நிறைய கைவேலைப்பாடுகளோடு தான் இருக்குது. இதோட கடையெல்லாம் க்ளோஸ் பண்ண போகிறாங்க. நானும் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். மழையும் ஸ்டார்ட் ஆயிட்டுது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல ஒரு காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with Me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.